வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் அரசு கலைக்கல்லூரிக்கு ரூபாய் 16 கோடியில் புதிய கட்டிடங்களுக்கு KP Shankar MLA அடிக்கல் நாட்டினார். திருவொற்றியூரில் கடந்த 2012ஆம் ஆண்டு அரசு கலைக்கல்லூரி தொடங்கப்பட்டது. இக்கல்லூரிக்கு கட்டிடம் இல்லாததால் பூந்தோட்டம் தெருவில் உள்ள சென்னை மாநகராட்சி பள்ளியில் வகுப்புகள் தொடங்கப்பட்டன. தொடர்ந்து மாணவர் சேர்க்கை அதிகமான போதும் புதிய வகுப்பறைகள் இல்லாத காரணத்தினால் புதிய பாடப்பிரிவுகள் தொடங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. கல்லூரிக்கு கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என பல்வேறு தரப்பிலிருந்து கோரிக்கைகள் எழுந்ததைத் தொடர்ந்து திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar இது குறித்து தமிழக முதல்வரிடம் கோரிக்கை மனு அளித்தார். மேலும் சட்டமன்றத்திலும் கல்லூரிக்கு புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என பேசினார். இதன் பயனாக தற்போதைய திருவொற்றியூர் பஸ் நிலையம் அருகில் அரசுக்கு சொந்தமான இடத்தில் கல்லூரி கட்ட KP Shankar MLA 16.03.2024 காலை அடிக்கல் நாட்டினார். இந்த கல்லூரியில் தற்போது 900 மாணவர்களும் 21 ஆசிரியர்களும் மற்றும் ஊழியர்களும் பணிபுரிந்து வருகின்றனர். தற்போது 11 கோடி செலவில் 2 ஏக்கர் இடத்தில் 18 வகுப்பறைகள், நூலகங்கள், ஆய்வகங்கள், அலுவலகங்கள் கட்டப்படும் என கூறப்பட்டுள்ளது. அடிக்கல் நாட்டு விழாவில் கல்லூரி முதல்வர் விஜயா, மாமன்ற உறுப்பினர் KP Chockalingam, Madankumar, Ramanathan, ST Shankar, ரா முருகேசன் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் தி.மு. தனியரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்.